ஹே ஃபோக்ஸ், ஆக்சுவலா இன்னைக்கு வந்து மேஷ ராசி, அதாவது ஏரிஸ், இந்த ராசிக்காரங்க என்னென்ன ஜெம் ஸ்டோன்ஸ் போடணும் அண்ட் அந்த ஜெம் ஸ்டோன்ஸோடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அதாவது அந்த ஜெம் ஸ்டோன் போட்டா என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவா பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ மேஷ ராசி இவங்க வந்து இவங்களுக்கு லைஃப் ஸ்டோன், அதாவது இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த கல் அவசியம் போட்டுக்கணும் போட்டுக்கணும் தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். அது என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா பவழம், அதாவது ரெட் கோரல்னு சொல்லுவாங்க. அது மினிமம் ஒரு கேரட், ஒரு மூணு கேரட் அந்த ரேஞ்சில் இந்த ஸ்டோன் வந்து கோல்டு ஆர் சில்வர் எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த ரேஞ்சில் போட்டுக்கலாம். ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர், அதாவது வலது கையோடைய மோதிர விரல்ல இந்த பவழம் போட்டுக்கணும். அடுத்தது லக்கி ஸ்டோன். லைஃப் ஸ்டோன்னா வேற, லக்கி ஸ்டோன்னா வேற. லக்கி ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரூபி, அதுவும் வந்து ரெட் கலர் தான். இந்த ரூபி வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர்ல போட்டுக்கலாம். என்னன்னா இந்த பவழமும் ரூபியும் ஒரே சைஸா பார்த்து வாங்கிட்டோம்னா அது ரெண்டையும் ஒரே ரிங்ல வச்சு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிங்கு போட்டிருப்பேன், கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். இதுவே இந்த ஸ்டோனை சுத்தி டைமண்ட் வச்சு போட்டிருந்தேன்னா ஒரே ரிங்ல எனக்கு பக்காவா கொஞ்சம் காம்பேக்டா இருந்திருக்கும், எஃபெக்ட் ஒன்று தான். அடுத்து பாக்ய ஸ்டோன். அது என்ன பாக்ய ஸ்டோன் அப்படின்னு கேட்குறீங்களா? லக்கி ஸ்டோன் இருக்கு, பாக்ய ஸ்டோன் இருக்கு. ஸோ இந்த லக்குக்கும் லைஃபுக்கும் பாக்கியத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. என்னன்னா லைஃப்னா ஒரு வாழ்க்கை, அது எல்லாருக்கும் உண்டான ஒரு வாழ்க்கை, நார்மலா வாழ்ற ஒரு வாழ்க்கை. அதுக்கடுத்து லக்கி ஸ்டோன், அதிர்ஷ்டங்களை நமக்கு. ஏன்னா எல்லா வேலைகளுக்கும் சில வேலைகளுக்கெல்லாம் கண்டிப்பா அதிர்ஷ்டம் கூட இருந்தாதான் அந்த வேலை சக்சஸ் ஆகும். இல்லை நான் வந்து உழைப்பாளி, என் உழைப்பை நம்பி நான் போறேன் அப்படின்னாலும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் உங்களுடைய உழைப்பு மட்டுமேவும் முன்னேற்றத்துக்கான ஆப்ஷனும் இல்லை. அப்படி உழைப்பை மட்டுமே நான் வந்து பண்ணி நான் முன்னுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்ன ஆளுங்களும் இது வரைக்கும் இல்லை. கொஞ்சம் அதிர்ஷ்டமும் கூட இருக்கணும். அண்ட் பாக்கியம், பாக்கியம்னா நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள் கிடைக்காம இருக்கிறது, அதுதான் பாக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியத்தை நமக்கு தரக்கூடியது எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி அதுக்கு ஒரு ஸ்டோன் இருக்கு. அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு எல்லோ சஃபயர் வந்து பாக்கிய ஸ்டோன். அதாவது எல்லோ சஃபயர் கனக புஷ்பராகம்னு சொல்லுவாங்க. எல்லோ கலர்ல இருக்கும் ஸ்டோனு. அந்த ஸ்டோன் வந்து இன்னைக்கெல்லாம் ரேட்டு ஏகப்பட்ட ரேட்டு. ஸோ அந்த ரேட்டு கொடுத்து வாங்கிக்கலாம், நல்ல ஒரு ஸ்டோனாகவும். அல்லது அதுக்கு ஆல்டர்னேட்டா எல்லோ சிட்ரின்னு விற்கிது, அந்த ஸ்டோன் கூட நீங்க போட்டுக்கலாம். அந்த ஸ்டோன் வந்து வலது கை ஆள்காட்டி விரல்ல போடணும். மோதிர விரல்ல வந்து ruby and red coral, red coral life stone, ruby lucky stone, இந்த மூணு கல் போட்டுக்கலாம். கண்டிப்பா மூணு ஸ்டோனும் போட்டே ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கலாம். லைஃப் ஸ்டோன் மட்டுமே போட்டுக்கலாம். உங்களுக்கு நார்மலா ஒரு லைஃப் லீட் பண்ணணும், சந்தோஷமா லீட் பண்ணணும், பிரச்சனைகள் எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் நமக்கு வேணும், ஒரு மாரல் சப்போர்ட்டா நமக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா லைஃப் ஸ்டோன் மட்டும் கூட போட்டுக்கலாம். அண்ட் லக்கி ஸ்டோன், பாக்ய ஸ்டோன் அவசியமா தேவை இருக்கிறவங்களுக்கு போட்டுக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மேஷ ராசிக்காரங்க இந்த கோரல் ஸ்டோன் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில ஒரு ஏழு மணிக்கு சாமியை கும்பிட்டு போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு சயின்ஸ், அதனால நீங்க எந்த டேட் வேணா போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது இந்த கோரல் ஸ்டோன் போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வகையான விரயங்கள் தவிர்க்கப்படும். நீங்க நிறைய தண்ட செலவு பண்ணலாம், மேபி வீண் செலவு, வெட்டி செலவு, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளுங்களா இருப்பீங்க இருக்கலாம். அதனால பல வகையான விரயங்கள், இந்த விரயங்களை இது தவிர்க்கும். தைரியத்தை மேம்படுத்தும். தைரியமா எந்த ஒரு விஷயத்துக்கும் பயம் இல்லாம தைரியமா முன்னாடி ஃபார்வர்ட் போயிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் உங்களுக்கு. பதட்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா பதட்டம், எந்த ஒரு செயல் பண்றதா இருந்தாலும் பதட்டம், அந்த பதட்டத்தை நீக்கும். பதட்டம் பட மாட்டீங்க, பதட்டப்பட மாட்டீங்க, கேஷுவலா இருப்பீங்க. இந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அடுத்து செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதை அதிகம் பண்ணும். அதாவது உங்க மேல உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல், சுயமரியாதை அதிகம் இருக்கும்போது உங்க மேல ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும். அப்போ பல விதமான வேலைகள் நல்லபடியா நீங்க செய்வீங்க. அடுத்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அதான் சொன்னேன் இல்லையா. அடுத்து அப்புறம் தோல் பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள் ஏதாவது தோல் வியாதிகள் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா தோல் சம்பந்தப்பட்ட பட்ட தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை குணப்படுத்தும். குணப்படுத்தும்னா நீங்க அதுக்கு அதிகமா இருந்தா கண்டிப்பா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இது அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கூட இது ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இது கொடுக்குற எனர்ஜி வந்து கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும். முகப்பரு, கொப்பளம் இந்த மாதிரி அடிக்கடி வரவங்க கண்டிப்பா கோரல் போட்டுக்கலாம். பட் அவங்க ராசி என்னன்னு செக் பண்ணிக்கணும். அந்த ராசிக்கு கோரல் போட்டால் செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு தான் போடணும். அடுத்து இலக்குகளை அடைய துணையாக இருக்கும். அதாவது உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய டார்கெட், அந்த மிஷன் கம்ப்ளீட் பண்றதுக்கு உங்களுக்கு கூட ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அடுத்து ஆற்றல் அதிகரிக்கும். ஆற்றல்னா என்ன? வேகம். ஒரு செயலை செய்யணுங்கிற ஒரு வேகம், ஆர்வம், இதெல்லாம் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த கோரல்ல இருந்து கிடைக்கிற எனர்ஜிங்கிறது அந்த ஸ்டிமுலேட் பண்ணிட்டு இருக்கும். உங்களை வந்து அந்த கோல் அச்சீவ் பண்றதுக்கான ஆற்றலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வலுவான உறுதியை அளிக்கும். அதுதான் வலுவான உறுதி, ஒரு ஸ்ட்ரென்தன் உங்களுடைய தாட்டு, இதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். கோல் அச்சீவ் பண்றதுக்கான தாட்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுதான் வலுவான உறுதியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றது. அடுத்து தலைமை பண்புகளை மேம்படுத்தும். அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் உங்க நீங்க ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க கீழே இருக்கிறவன் சரியா உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டான், கோஆப்ரேட் பண்ண மாட்டான் அப்படின்னா அந்த உங்களுடைய தலைமை பண்புகளை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும், அதிகரிக்கும். அடுத்து நிதி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஃபைனான்சியல் ரீதியாகவும் உங்களுடைய பிஸ்னஸ் ரீதியாகவும் மேலே மேலே உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். அடுத்து மாங்கல்ய தோஷத்தை நீக்கும். மேஷ ராசியில லேடிஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்றது ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா போட்டுக்கோங்க. ஸோ மேஷராசி அல்லாதவங்களும் மாங்கல்ய தோஷம் இருக்கு அப்படின்னா இந்த கோரல் வந்து நீங்க போட்டுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த என்ன ராசி நீங்க அப்படின்னு பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த நல்ல ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பவழம் கோரல் அப்படின்னா தோல் நோய்களை, கல்லீரல் லிவர் பிரச்சனைகளை, கட்டி, ஆஸ்துமா, அப்புறம் கருவுறாமை, அதாவது ஃபெர்டிலை ஃபெர்டிலாக இல்லாமல் கரு ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறவங்க அவங்க கூட இந்த கோரல் போட்டுக்கலாம். அப்புறம் மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த கோரல் ஸ்டோன் போட்டுக்கலாம். மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கரு தங்காம கரு நிற்காம இருக்கிறவங்க, அண்ட் கட்டி அடிக்கடி கட்டி வருது, தோல் பிரச்சனைகள் அடிக்கடி வருது, கொப்பளங்கள் வருது அப்படிங்கிறவங்க கூட இந்த கோரல் ஸ்டோன் போட்டுக்கலாம். நல்ல ஒரு கோரல் ஸ்டோன் இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணையா இருக்கும். அதாவது சரியாகிறதுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும், ப்ரொடெக்டிவ் எனர்ஜி இது கொடுக்கும். ப்ளஸ் நீங்கள் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். அது கூட அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கூட இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னல் எக்ஸ்ட்ராவா எக்ஸ்ட்ராவா உங்களுக்கு அந்த எனர்ஜி கொடுக்கும். அந்த மெடிசன்ஸ் நல்லா ப்ராப்பராக வேலை செய்யவும் இந்த பிரச்சனைகள் வந்து சீக்கிரம் தீரவும் இந்த கோரல் வந்து உங்களுக்கு துணை இருக்கும். அண்ட் சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்கும் திறனை கொடுக்கும். ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா நீங்கள் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான எனர்ஜியை இந்த கோரல் ஸ்டோன் உங்களுக்கு கொடுக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கிறவங்க, ஆன்மீகத்துல விருப்பம் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆன்மீக நல்லிணக்கத்தை மேம்படுத்தும், அதிகப்படுத்தும், அதாவது ஒரு ஸ்டெபிளைஸ் பண்ணும். அடுத்து தட்டமை, பெரியம்மை, மூலம், கடுமையான ஜுரம் போன்ற நோய்கள் வராமல் தடுக்கும். ப்ரிகாஷனா தட்டமை, பெரியம்மை இந்த மாதிரி அந்த தட்டமை பெரியம்மைலாம் ஆல்ரெடி இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்க. அதாவது வராம, புதுசாக வராம தடுத்திருக்காங்க. இருந்தாலும் ரேர் கேசஸ்ல மேபி வரலாம். ஏன்னா இதெல்லாம் எழுதின காலம் பல வருஷம் ஆச்சு. மூலம், பைல்ஸ் பிரச்சனைகள் வராம முன்கூட்டியே அந்த பிரச்சனையை கொண்டே வராத அளவுக்கு பாதுகாப்பு என்ன பண்ண முடியுமோ அது பண்ணும். ஜுரங்கள், ரொம்ப கடுமையான ஜுரம் அந்த மாதிரிலாம் வ- வர்றதுக்கான வாய்ப்புகளை கம்மி பண்ணி கொடுக்கும். அடுத்து ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கு சரி செய்ய உயிர் சக்தியை தூண்டும். ரத்த சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சரி செய்ய உயிர் சக்தியை தூண்டும் அப்படின்னா ரத்த சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு அந்த பட்சத்துல அதை சரி பண்றதுக்கான ஆற்றல், அந்த உயிர் சக்தியை வந்து இது அதிகரிக்கும். அடுத்து மாணவர்களுக்கு, அதாவது மாணவர்கள் மட்டும் இல்ல, துல்லியமான கவனம், ஒரு விஷயத்த அப்படியே மேம்போக்கா பார்க்காம அந்த விஷயத்த துல்லியமா கவனிக்கிறதுக்கான ஆற்றலை இந்த கோரல் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த கோரலுடைய காம்போசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட்னு நினைக்கிறேன். அதாவது சிஏ சிஓ த்ரீ, இதுதான் இந்த கால்சியம் கார்பனேட்டால ஆனதுதான் கோரல். பவழம் கடல்ல இருக்கும் இல்லையா பவழம், அது. அடுத்து பவழம் போட்டிருக்கிற செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. கரீனா கபூர், இம்ரான் ஹசானி, ராஜ்நாத் சிங், கோவிந்தா, ஹேமா மாலினி, ஏக்தா கபூர், அப்புறம் பிரணாப் முகர்ஜி, இவங்கெல்லாம் வந்து பவழம் போட்டிருக்காங்க. ஸோ மேஷ ராசிக்காரர்கள் பவழம், உங்களுக்கான லைஃப் ஸ்டோன் பவழம், பவழம் போட்டு பெனிஃபிட்ஸை அடையுங்க. கல்லு கல்லா இருக்கணும். கல்லு கல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் நல்லா கொடுக்கும். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கடையிலையோ இல்லை எங்க வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. ஆர் வேணும்னா நானும் உங்களுக்கு வாங்கி தரதுக்கு ரெடியா இருக்கேன், நான் வாங்கி கொடுக்குறேன். வெளியில உங்களுக்கு தெரிஞ்ச கடை இருக்கு, நம்பிக்கையான கடை, அவங்க ஒரிஜினலாக தான் கொடுக்குறாங்க அப்படின்னா தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. ஒரு மூணு டு ஆறு மாசம் இந்த ரேஞ்சுக்குள்ள உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனை வந்து இந்த கல்லு கொடுக்கும். இந்த கல்லுன்னு இல்லை, எல்லா நவரத்தினங்களும் அப்படி கொடுக்கும். நவரத்தினங்களும் வந்து இதுதான். ஆனா ஒவ்வொரு ராசிக்கு இந்த இந்த கல்லு தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இது போட்டா பக்காவான எஃபெக்ட்ஸ் கிடைக்கும். மூணு டு ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்களே சரி பண்றதுக்கான எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த கல்லு. அதனால மேஷராசிக்காரங்க லைஃப் ஸ்டோன் கோரல் போட்டுக்குங்க. லக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ரூபி போட்டுக்குங்க. பாகியம் வேணும் அப்படிங்கிறவங்க எல்லோ சஃபயர் போட்டுக்குங்க. எனக்கு பக்காவான லைஃபா இருக்கணும், எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், எப்பவுமே ஒரு நார்மலான லைஃப்பை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறனானவனாகவும் நல்ல ஒரு தலைமை பண்பு உடைய ஆளாகவும் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மூணு ஸ்டோனையும் போட்டுட்டு சந்தோஷமா இருங்க, நல்லபடியா வாழுங்க. மேற்கொண்டு இந்த மாதிரி நிறைய ஜெம் ஸ்டோன்ஸ் பத்தி வீடியோஸ் பார்க்கறதுக்கு, கேஜெட்ஸ், சயின்டிஃபிக் கேஜெட்ஸ், அதாவது பழைய விண்டேஜ் கேஜெட்ஸ் பத்தி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்து என்ன ராசிக்கு, இப்படி ஒவ்வொரு ராசிக்கா ஒவ்வொரு வீடியோவா தொடர்ந்து போடலான்னு இருக்கேன். உங்களுடைய ராசிக்கு மட்டும்தான் இந்த ஸ்டோன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கு. அண்ட் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கோ சரி பண்றதுக்கோ ஸ்டோன் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கு. அது நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். அந்த ஸ்டோன் வாங்கி போட்டு பிரச்சனையில இருந்து உங்களை நீங்களே விடுவிச்சுக்குங்க. ஸ்டோன் தான் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் ஸ்டோன் பண்ணாது. ஸ்டோன் சூரியன்ல இருந்து கிடைக்கிற ஒளியை உள்வாங்கி உங்க உடம்புக்கு கொடுக்கும். அந்த எனர்ஜி உங்களை சரியா யோசிக்க வைக்கும். நீங்க சரியா யோசிக்கும் போது சரியா செயல்படுவீங்க. அந்த செயல்பாடு உங்களுக்கு வெற்றியை தரும். இதுதான் ஸ்டோனுடைய கான்செப்ட். உண்மை என்னன்னா கல்லு கல்லா இருக்கணும். கல்லு கல்லா இருந்தா வேலை செய்யும். இதெல்லாம் உண்மையா இல்ல அப்படின்னா அந்த காலத்துல ராஜாக்கள் ஏன் நவரத்னங்களை பரிசா கொடுத்தாங்க? அவங்க ஏன் நவரத்னங்களை வச்சுக்கிட்டாங்க? கடவுள்கள் உடம்புல நவரத்னங்கள் இருக்கும். முருகர் முருகருடைய நெஞ்சில பச்சைக்கல் இருக்கும். திருப்பதி ஏழுமலான் மலையான் அவர் நெஞ்சில பச்சைக்கல் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஸ்டோன் வந்து இருக்கும். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். கிரீடத்துல கல்லு பதிச்சிருப்பாங்க. ராஜாக்கள் காலத்துல எல்லாமே பவழங்கள். இன்னும் சிம்பிளா சொல்ல போனா வாழும் உதாரணம், நகை கடையில டைமண்ட் விற்கிறாங்க. ஏன் சும்மா பல பலன் இருக்குன்னு அது ஒரு கல்லு அப்படின்னு சாதாரணமா கடந்து போயிட முடியாது. கோடிக்கணக்கில் டைமண்ட், டைமண்ட் விலையெல்லாம் கோடிக்கணக்கில் விற்குது. ஏன் அப்படின்ற கேள்விக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? யாரு இந்த பொய் கல்லெல்லாம் சும்மா உருட்டுறாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு கேட்கிற கேள்வி இதுதான். டைமண்ட் எல்லாம் அத்தனை கோடிக்கு விற்கிறாங்களே, அப்போ ஏன் அது அத்தனை கோடிக்கு விற்கிறாங்க அப்படின்ற கேள்வியை பதில் சொல்லுங்க. கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஓகே ஃபோக்ஸ், வேற ஏதாவது டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நான் பதில் கொடுக்குறேன். Bye folks.